நம்ம சீமான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்டப்போ எதுக்காக சந்திச்சீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு காரணம் சொல்கிறார். ஆனால் முக்கியமான காரணம் வேற, அது என்னன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ என்ன அவர் என்ன காரணம் சொன்னார்னா, மு க முத்து அவர்கள் இறந்து விட்டார், அதனால் துக்கம் விசாரிப்பதற்காக நான் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்தேன், உதயநிதி அவர்களை நேரில் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துக்கங்களை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா காமராஜர் இறந்த போது அண்ணா அவர்கள் தான் மிகவும் வருந்தி மிகவும் அழுதார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, இது அதோட விட்டாரா அப்படின்னு பார்த்தா, அண்ணா அவர்கள் அமெரிக்கா சென்ற போது பிரசிடென்ட் நிக்சனை சந்திக்க வேண்டிய நேரம் கேட்டாரு, நிக்சன் இவரை சந்திக்க மறுத்துவிட்டார் அப்படின்னு ஒரு உருட்டு ஊட்டியிருந்தார். அந்த உருட்டோட சேர்த்து அடுத்த உருட்டு என்னன்னா, நிக்சன் இந்தியா வந்தபோது காமராஜரை சந்திக்க நேரம் கேட்டார், எங்கள் அண்ணாதுரையை சந்திக்க மறுத்த நிக்சனை நான் ஏன் சந்திக்க வேண்டும் அப்படின்னு காமராஜர் சந்திக்க மறுத்து விட்டார் அப்படின்னு போட்டார். இந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள எவ்வளோ பொய் பாருங்க. பொய்யெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.